கிருஷ்ணகிரி அருகேஉள்ள ஆதிசங்கரர் நகரில்மாபெரும் கன்றுவிடும்விழாவில் 200 கன்றுகள் பங்கேற்பு,குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத்தொகை மற்றும் பல்வேறு பரிசுபொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் குப்பம் ரோடு சமத்துவபுரம் அருகே ஆதிசங்கரர் நகரில்மாபெரும் கன்றுவிடும் விழாவை ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிகண்டன ஆலயம் அறக்கட்டளை சார்பாக நடத்தும் மாபெரும் கன்றுவிடும் திருவிழா. இந்த கன்றுவிடும் விழாவில் வேப்பனஹள்ளி, காவிரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லபாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 200 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்துவிடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆதிசங்கரர் நகர் பகுதியை சேர்ந்த ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தா மணிகண்டன ஆலயம் அறக்கட்டளை சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
பிரமாதம் ஐயா, அட்டகாசம் ஐயா.
காலை நம்பர் 266ஆம் நம்பர் காலை, டோக்கன் நம்பர் 266ஆம் நம்பர் காலை. அண்ணார் அவர்களை வருக.
Left, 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 left sir, left sir, left sir.
Pushpa.
எந்த காரணம் ஒருவரை சென்ற புதுக்கோட்டை புஷ்பா பறக்குதுடா. Left, left, left sir, left sir. Token number இல்லாத காலை. ஏ கபடி பேரே வரல. 135 நம்பர் காலை லெப்ட் ஓடுகின்ற காலை 235 நம்பர் காலை சென்ற பிளாஸ்டிக் பேப்பர் அலங்காரத்தோடு. ஏ ஏ உன் ஞானம் சரியில்லை. சென்ற சார், அட்டவணை காலை சென்ற சார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.